எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
கட்டகம் ஆறு. பணத்தை அறிவேன், செய்து மகிழ்வேன் ஒன்று. பணம் அறிமுகம். நுழையும் முன் இந்த செயல்பாட்டுல மூன்று நிலை மாணவர்களுமே ஈடுபடுவாங்க. ஆசிரியர் ஒரு பெட்டியில் பல்வேறு மதிப்பிலான பணத்தாள்களை போட்டு வைத்து குறிப்புகள் மூலம் பெட்டியில் உள்ளது பணம் என்பதை மாணவர்களை கண்டுபிடிக்க செய்து பணம் தொடர்பான கலந்துரையாடலை மேற்கொள்ளணும். கருத்துருவாக்க தருணம். அரும்பு நிலை மாணவர்களிடம் ஏதேனும் ஒரு நாணயத்தினை கொடுத்து அதன் முன்பக்கம் மற்றும் பின்பக்கத்தினை நிழலிட செய்து நாணயங்களை அறிமுகம் செய்யணும். மொட்டு நிலை மாணவர்களுக்கு ரூபாய் ஐந்து, பத்து, இருபது மற்றும் ஐம்பது ரூபாய் பணத்தாள்களையும், மலர்நிலை மாணவர்களுக்கு கூடுதலாக நூறு, இருநூறு மற்றும் ஐநூறு ரூபாய் மாதிரி பணத்தாள்களையும் கொடுத்து அவற்றை உற்றுநோக்க செய்து கலந்துரையாடலை மேற்கொண்டு பணத்தாள்களை அறிமுகம் செய்யணும். கற்றலின் தருணம். மூன்று நிலை மாணவர்களையும் இரண்டு குழுக்களாக பிரித்து ஒரு குழுவினரை விற்கும் குழுவினராகவும் மற்றொரு குழுவினரை வாங்கும் குழுவினராகவும் அறிவிக்கணும். விற்கும் குழுவினரிடம் விலையுடன் கூடிய படங்களையும் வாங்கும் குழுவினரிடம் மாதிரி பணத்தாள் அல்லது நாணயங்களையும் கொடுத்து ஆசிரியர் கையேட்டில் உள்ளவாறு விற்க கூறணும். நிலைக்கேற்ற மாதிரி பணத்தாள்களை வாங்கும் மாணவர்களிடம் கொடுக்கணும் என்பது குறிப்பா கொடுக்கப்பட்டிருக்கு.